மக்களே வாங்க, நம்ம போன வீடியோவில் ஃபஸ்ட்டு Thailandல நம்மளோட லஞ்சு சாப்பிட்டாச்சு. இந்த டிஷ்ஷு சாப்பிட்டேன், டொம்மியும் சூப்புன்றாங்க. இது சூப்பராக இருந்துச்சுங்க, சூப்பு பட்டையை கிளப்பிச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ் ஒன்று கொடுத்தாங்க, செம்மையாக இருந்துச்சு. அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக இது மஸ்ட்டு ட்ரை, சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பயங்கரம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கேருந்து ஒரு மார்க்கெட் ஏரியா போக போகிறோம். அந்த ஏரியாவில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சர்ப்ரைசிங்கான நிறைய விஷயங்கள் என்னால் பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப நல்ல ப்ரைஸு.
வாங்க போல். நம்ம இன்னும் நல்ல குவாலிட்டியாக வேணும்னா எடுத்து தருவாங்க போல். இதெல்லாம் நல்லா ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்காங்க பாருங்க. 80, 60, 50 இதுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் 100 தானா பாருங்க. நைட் கவுன் போல். என்ன அழகு, எத்தனை அழகு அப்படி இருக்குது. தூண் இருக்குது ட்ராலி. இங்கே பாருங்களேன், இது சூப்பராக இருக்கு. Hi, look very good design this one. Hello, இப்படிதான் சூப்பராக இருக்குல்ல. நிறைய இந்தியன்ஸ் பெரிய இருக்காங்க. இந்தியன்ஸா இல்லை ஸ்ரீலங்கன்ஸா இல்லை வேற ஏதாவது கண்ட்ரிலேருந்து கூட வரலாம். நம்மளால முகத்தை வச்சு ஆனால் ஓரளவு தான் கெஸ் பண்ண முடியும். 100 NTD, அதாவது தாய்லாந்து பாத்து பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க, தாய்லாந்து 1000 ரூபா நோட்டில் 1000 ரூபா நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக ஆளுங்களை போட்டிருக்காங்க. அதனால ஒரு கன்ஃபியூஷன், இது 1000 தானா இல்லை டூப்ளிகேட்டானு. அதுக்கு வந்து கேட்டோம்னா இல்லை இல்லை ரெண்டும் ஒரிஜினல் தான், இது பழைய நோட்டு இது புது நோட்டு. அதில் வந்து இந்த வருஷனில் வந்து இவரோட இது முகத்தை போட்டிருக்காங்க. பாருங்க, நம்ம அந்த கடையில் சாப்பிட்டு அப்படியே வெளில வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா விஐபின்னு போட்டிருக்கு சீட்டில். பாருங்க, விஐபி மட்டும் தான் ஏற்று வரா அவரு. கவர் நாங் தாவ் அப்படின்னு போட்டிருக்குது. இதெல்லாம் மொபைல் ஆக்சசரி போல். உள்ள பாருங்க, மொபைல் கேஸு, அப்புறம் ஸ்க்ரீனு அதெல்லாம் வைப்பாங்க போல். அதில் கிளாஸ்லாம் ஒட்டுவாங்களே அது, ஹெட்செட்டு. இருங்க, நான் உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இங்கே போயிட்டு அந்த ஷாப்பிங் மாலில் இல்லைன்னா எங்கே ரொம்ப சீப்பான எலக்ட்ரானிக்ஸ் கிடைக்குமோ அந்த எலக்ட்ரானிக் மார்க்கெட் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நிறைய சாப்பாட்டு கடை இருக்குங்க. ஆனால் நமக்கு சாப்பிட தான் வயிறு இல்லை. எக்கச்சக்கமாக கடைகள் இருக்குது. எந்த கடையை சூஸ் பண்ணுறது எதை விடுறதுன்னு ஒன்றும் புரியல நமக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, உள்ள பாருங்க, அப்படியே லைனாக வச்சுருக்காங்க டேபிள். ஆனால் நம்ம சாப்பிட்றதுலாம் கொஞ்சம் உடம்புக்கு சேரணும். உடம்புக்கு முடியாமல் போச்சுன்னா ஆல்ரெடி எனக்கு ஜுரமாக தான் இருக்குது.
அங்கே பார்க்கறதுக்கு மார்க்கெட் மாதிரி தான் இருக்குது அந்த சந்து. வெளியில் இங்கே மார்க்கெட் இருக்குன்னாங்க, அதை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை பஸ் ஸ்டேஷனா? அது பஸ் ஸ்டேஷன் மாதிரி தெரியுதே. இருங்க, நம்ம மேப்பை ரெஃபர் பண்ணிப்போமா? டைட் மார்க்கெட்னு போட்டிருக்காங்க, டைட் மார்க்கெட் அப்படின்னு. இன்னும் எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரியலையே. அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கோம், தோராயமாக கண்டுபிடிச்சிடலான்னு. ஆனால் இப்போ வந்து மணி 1க்கு மேலே ஆயிடுச்சு. மார்க்கெட்லாம் இன்னும் ஒர்க் ஆகுமான்னு தெரில. ஆனால் உள்ள அந்த சைடில் லெஃப்ட் சைடில் பார்த்தா மார்க்கெட் மாதிரி தோணுது எனக்கு. இருங்க பார்த்துருவோம். இந்த ஊர் மக்களுக்கு வந்து நம்ம இங்கிலீஷ் பேசினா புரியுது, பட் ஆனால் ரொம்ப மொல்ல பேசினா புரியுது. ஏன்னா நம்மளோட ப்ரொனவுன்சியேஷனும் அவங்களோட ப்ரொனவுன்சியேஷனும் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. அங்கே பாருங்க, எதிர்த்த சந்தில் எவரெஸ்ட் இந்தியன் ஃபுட்னு ஒரு கடை இருக்குது. இங்கேருந்து பார்த்தா அங்கே பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? காட்டுறேன் பாருங்க. இந்தியன் ஃபுட்லாம் நிறைய கிடைக்கும் போல். போய் பார்ப்போம், ஏதாவது நல்ல கடை இருந்தால் ஒரு நாள் சாப்பிட்லாம். மற்ற நாள் எல்லாம் வந்து இந்த ஊர் ஃபுட்டு தான் சாப்பிடணுன்ற மாதிரி இருக்கேன். ரொம்ப போர் அடிச்சதுன்னா நம்ம ஊர் ஃபுட்டு சாப்பிடுவோம் கொஞ்சம். அதேமாரி இந்த ஊரில் நம்ம ஊர் ஃபுட்டு எவ்வளோ விலைக்கு விற்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஏதோ இது மாதிரி தெரியுது, பஸ் ஸ்டேஷன் மாதிரி தெரியுது. நிறைய வந்து இந்த டாக்ஸி அப்புறம் ஆட்டோ எல்லாம் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, வா வா வான்னு. பைக் டாக்ஸி இங்கே பாருங்க, பே பண்ணுறாரு அவருக்கு பைக் டாக்ஸி. இங்க பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க ட்ரெஸ்லாம் குழந்தைங்களுக்கு. தாய்லாந்து எழுதிருக்காங்க. பீச் ட்ரெஸ் போலலாம் நல்லா இருக்குல்ல, வெயிலுக்கு நல்லா இருக்கும் போட்டுக்கலாம். காட்டன் மாதிரி தெரியுது, மெலிசாக இருக்குது துணி. இளநீர் விற்கிறாங்க, மாதுளம்பழம், இளநீர், சுகர் கேன் இருக்குது, கரும்பு. ஆனால் கரும்பு ரொம்ப மெலிசாக இருக்குது, எவ்வளோன்னு தெரியலையே இளநீர்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் இவங்க ஊர் ட்ரெஸ்ஸு, தைலாந்து ட்ரெஸ்ஸு பாருங்க எப்படி இருக்குது, நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்குது. சைனீஸ் ட்ரெஸ்ஸும் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும். ஆனால் இவங்கள வந்து ஜிகினா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்காங்க போல இதில். மற்றதெல்லாம் பாருங்க, சில்க், எல்லாம் சில்க் போல, சில்க் துணி தான் எல்லாமே. பாருங்க அப்படியே பல பல பலன்னு இருக்குது இந்த கடையே. சூப்பராக இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம நிறைய இதில் பார்த்துருப்போம் தைலாந்து ட்ரெஸ்ஸுன்னு. பட் இதெல்லாம் கூட தான் போல். இங்கே பாருங்க, நல்லா இருக்குது, எல்லாம் கலர் கலர் கலராக இருக்குது, சூப்பராக இருக்குது. தைவான்லாம் இதெல்லாம் பார்க்க முடியாது, ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து இந்த மார்க்கெட் உள்ள தாங்க இருக்கோம். இது வந்து ஃபுல்லாக ட்ரெஸ்ஸுக்குன்னே இருக்க மார்க்கெட் போல். நிறைய பொருட்கள் இருக்குது. இந்த ஷார்ட்ஸு எல்லாம் வந்து சீப்பான ரேட்டுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கடைகள் இருக்குது, காம்படிஷன் ஹெவியாக இருக்கும் போல் ஒவ்வொரு கடைக்குள்ளேயும். பாருங்க, டிஷர்ட்லாம் நிறைய இருக்குது இந்த கடையில். ஆஹா, வெறும் 60க்கே போட்டிருக்காங்க பாருங்க. டிஷர்ட் வெறும் 60, ஒன்லி 60. ரொம்ப சீப்பாக இருக்குல்ல. இதெல்லாம் பாருங்க, 100 ரூபா தானே, 100 NTD, அதாவது தாய்லாந்து பாத்து பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வந்து அந்த கடையை கடந்து அப்படியே போய்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் நம்ம கிட்ட ஆல்ரெடி லக்கேஜில் கொஞ்சம் ட்ரெஸ் இருக்குது. ஒரு 3 செட்டு ட்ரெஸ்ஸு எக்ஸ்ட்ரா வேணால் ஒரு செட்டு வேணால் எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு போகும்போது. பாருங்க, மாட்டிட்டு தைலாந்து ட்ரெஸ்ஸோடு நம்ம போயிட்டு தைவானில் இறங்கலாம் ரிட்டர்ன் போகும்போது. இங்கே பாருங்க, இது பாருங்க, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்க. வியூலாம் பிரிண்டடு போல. ஹாய், கலர் கலர் கலராக இருக்குங்க, ஜொலிக்குது, ஜொலி ஜொலிக்குது. இப்போ டி நகருக்குள்ளே வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு இந்த ஸ்ட்ரீட்டு. ஸ்ட்ரீட்டே சும்மா அல்லகோலமாக இருக்குது. இன்னைக்கு வந்து ஃப்ரைடே, நம்ம நாளைக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்க வேற மாதிரி இருக்கும், உள்ளே நடக்கவே முடியாது போல், அவ்வளோ கூட்டம் வரும்னு நினைக்கிறேன். நம்ம நல்ல வேளை வீக் டேஸில் வந்ததுனால இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக பார்க்க முடியுது, உங்களுக்கு எல்லாத்தையும் காட்ட முடியுது என்னால். இங்கே பாருங்க, 80க்கே போட்டிருக்காங்க. முன்னாடிலாம் வந்து ரொம்ப சீப்பான இதெல்லாம் க்ளோத்ஸ்லாம் போட்டிருப்பாங்க போல். நம்ம இன்னும் நல்ல குவாலிட்டியாக வேணும்னா எடுத்து தருவாங்க போல். இதெல்லாம் நல்லா ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்காங்க பாருங்க. 80, 60, 50 இதுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் 100 தானா பாருங்க. நைட் கவுன் போல. என்ன அழகு, எத்தனை அழகு அப்படி இருக்குது.
இங்கே பாருங்க, பொம்மைகள்லாம் இருக்குது. சூப்பராக இருக்கு பாருங்க. வால்ஸ் வேகன் இழுத்து விட்டா ஓடுமோ இந்த மாதிரியா? இது பாருங்க, பீச்சுக்கெல்லாம் போகணுன்னா இது இந்த இதோட போவாங்களே, சறுக்கி விளாடுவாங்களா இது. இது பாருங்க, டவுசர்லாம் கிடக்குது பொண்ணுங்களுக்கு போல இதெல்லாம். இங்கே பாருங்க, எவ்வளோன்னு இருக்கு பாருங்க, இதெல்லாம் எவ்வளோன்னு இருக்குது ட்ராலி. இங்கே பாருங்க, இது சூப்பராக இருக்கு. Hi, look very good design this one. <laughs> How much this one cost?
For 1100 baht, sir.
1100.
Yeah, like this here.
Ah, okay. Ah, look great. Yeah. <laughs> Kids can sit and they can ride.
Can sit, sir.
Ah, okay. Wonderful. Thank you, thank you.
Thank you.
Yeah, good. நல்லா இருக்குல்ல? 1100 சொல்கிறாரு. நம்ம பேரம் பேசி வாங்கினோன்னா எப்படினாலும் ஒரு 800க்குள்ளே வாங்கலாம்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்களோட திறமையை யூஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோக்கு வாங்குவீங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா இருந்துச்சு. ஆனால் அது பார்க்கறதுக்கு டிசைனாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்கள வந்து இம்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க. அதை பார்த்த உடனே எனக்கு வேணுன்றீங்க, கண்ணை மூடிட்டு இதுதான் வேணும்னு. வேறு ஆப்ஷனுக்கே போகாதுங்க பசங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இந்த வெயிலுக்கு ஓகே ட்ரெஸ் தான். நம்ம ஊர்லேயும் போடலாம். பட் ஆனால் நம்ம ஊரில் போட்டால் கார் துப்புவாங்க எல்லாம் சேர்ந்து. அது வந்து காலப்போக்கில் மாறணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ட்ரெஸ்ஸிங்லாம் இப்போல்லாம் எல்லாம் மாடர்னைஸாக தான் போடுறாங்க. இப்போ வர ஜென்ரேஷன்லாம் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்களோட பர்சனல் ஒப்பீனியன் அதெல்லாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். ஏன்னா நம்ம தைவானில் பார்த்துருக்கோம் எக்கச்சக்கமாக இந்தமாரி ட்ரெஸ் எல்லாம். பட் ஆனால் இவ்வளோ கலர்ஃபுல்லாக போட மாட்டாங்க தைவானில். எப்பயுமே கொஞ்சம் பிளண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஒன்று ஒன்றுமே அழகழகாக நல்லா நம்ம ஊர்லேருந்து வர பெண் பிள்ளைகளுக்கு வந்து இந்த இடம் கண்டிப்பாக சொர்க்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் போட முடியாத ட்ரெஸ்லாம் இங்கே போட்டு அழகாக பார்த்துப்பாங்க. பிக்சர்லாம் எடுத்துக்கலாம். வீட்லேயே ஒத்துக்க மாட்டாங்க, இதெல்லாம் போடக்கூடாது அப்படி இப்படின்னு. ஐயோ, இந்த இடத்துல வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. சரி சரி ஓகே, அப்படியே ரிட்டர்ன் போயிடுவோம். நான் பாட்டு அப்படியே பேசிக்கிட்டே உள்ளே போயிட்டு எடுத்துட்டேன். அவங்களும் எதுவும் சொல்லலை. ஓகே, நல்லா இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்குங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது போலயே இந்த சந்தில். சந்துக்கு சந்து கடையாக இருக்குது. செருப்பு பாருங்க, அப்படியே குப்பை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோ கிடக்குது. உள்ளே வந்து வண்டியெலாம் எடுத்துட்டு வரக்கூடாதுன்றாங்க போல. பாருங்க, செருப்பெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அது தடி தடியாக இருக்குது. நான் நினச்சேன் மார்க்கெட்னா இந்த காய்கறி மார்க்கெட்டு, பழ மார்க்கெட்டு அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சேன். இது இன்னும் நல்லா இருக்குது. நம்ம எதிர்பார்க்காதது இது. சூப்பராக இருக்குது. இது நிறைய பேர் வராங்க இங்கே. ஹாய், ஹலோ, இப்படிதான் சூப்பராக இருக்குல்ல. நிறைய இந்தியன்ஸ் நிறைய இருக்காங்க. இந்தியன்ஸா இல்லை ஸ்ரீலங்கன்ஸா இல்லை வேறு ஏதாவது கண்ட்ரிலேருந்து கூட வரலாம். நம்மளால் முகத்தை வச்சு ஆனால் ஓரளவு தான் கெஸ் பண்ண முடியும். நம்மளா வாண்டடாக என்கேஜ் பண்ணாலும் அதான் தப்பாக நினச்சிப்பாங்க. அதனால் ஹாய் மட்டும் சொல்லிட்டு நிறுத்திப்போமே, அதான் நல்லது. ஓகே சூப்பரு. பாருங்க எந்த பக்கம் போகிறது இப்போ? இந்த பக்கம் போனால் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் ஸ்ட்ரீட்டு. அதனால் நம்ம இந்த பக்கம் வேணால் போய் பார்ப்போமா? வாங்க இந்த சைடு போய் பார்ப்போம். இது நமக்கான ஸ்ட்ரீட்டே கிடையாது போல. ஆம்பளை பசங்களுக்கு ட்ரெஸ்ஸே கிடையாதுங்க இந்த இடத்தாண்ட. அப்புறம் நீ ஏன்டா போனன்றீங்களா? சரி, நான் அப்படியே வழி தவறி வந்துட்டேங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்றீங்களா? சரி வாங்க போவோம். தாய்லாந்து வந்துட்டு இது கூட பண்ணலன்னா அப்புறம் என்னதான் இருக்கு? வாங்க போவோம். எந்த பக்கம் திரும்பினாலும் இவங்களுக்கு தான் ட்ரெஸ்ஸு. ஆம்பளைங்களுக்குலாம் ட்ரெஸ்ஸே கிடையாது போல. நீ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கடான்னு வாங்க போல. அங்கே பாருங்க, பூ போட்டு அழகாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல. நம்ம இன்னும் இந்த இதுவெல்லாம் ஷாப்பிங் மால்லாம் போனால் தான் தெரியும் இந்த ஊர் பெண் பிள்ளைகள் வந்து எப்படி ட்ரெஸ் போடுறாங்க, எவ்வளோ மாடர்னைஸாக இருக்காங்கன்னு. நம்ம பார்த்த வரைக்கும் வந்து இவ்வளோ அல்ட்ரா மாடர்னாக ரொம்ப இதுவாக இந்த மாரி ட்ரெஸ்லாம் நம்ம பார்க்கல இன்னும். இந்த பாருங்க, இதில் இருக்க மாதிரிலாம் ட்ரெஸ் நம்ம பார்க்கவே இல்லை இன்னும். பார்ப்போம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் பார்ப்போம், எல்லாத்தையும் உங்களுக்கும் காட்டுறேன், பயப்படாதீங்க. பார்ப்போம், எல்லாத்தையும் பார்ப்போம்.
แป๊บนึง คอเหลี่ยมค่ะ ชอบนะ
அவங்களும் பாருங்க introduce பண்ணுறாங்க அவங்க ப்ராடக்ட்ஸை. அவங்க ஏதாவது டிக்டாக் கிக்டாக் வச்சுருப்பாங்க போல், அதில் வந்து அவங்க ப்ராடக்ட்ஸ்லாம் டிஸ்பிளேல வைக்கிறாங்க. யா யா இங்கே பாருங்க, சாமிக்கு வந்து ஃபேண்டா வச்சுருக்காங்க. ஃபேண்டா கலரை பார்த்தீங்களா? ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். Thailandல மட்டும்தான் கிடைக்கும் போல், நம்ம ஊரில் கிடைக்குமான்னு தெரியல. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிடுங்க, கழுவி ஊற்றாதீங்கன்னு. ஏய், நம்ம ஊரில் கிடைக்குதுன்னா தான் ஊரில் Thailandல போயிட்டேன், இப்போ Thailandல போயிட்டேன் எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருக்கேன்றீங்களா? எனக்கு தெரிலங்க, நீங்கள் தெரிஞ்சால் சொல்லிடுங்க. நான் வந்து தைவானில் பார்க்கல இதை. ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ட்ரிங்க்கு ஃபேண்டா பரவாயில்ல, இதெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. டிஷர்ட்லாம் பாருங்க, பேங்காக் அப்படின்னு போட்டிருக்குதா. எல்லாத்துலேயும் பேங்காக்கு யானை படம் போட்டிருக்குது. கண்டிப்பாக ஒன்று வாங்கலாம்னு நினைக்கிறேன். 100 NTD நல்லா இருக்குது. ரொம்ப மெலிசாக இருக்கு ஆனால் கிளாத்து. அப்போ தான் வந்து காற்று போகும் கொஞ்சமாவது. நல்லா இருக்குது.